சந்தைக்கு வந்து எல்லாம் டாப் ஆடு இதான் போலுக்குண்ணே.
இது வேலையாடுண்ணே.
வேலையாடு கொடியாடு. ஆடு சென்னையா இருக்கா?
ஆமாம், ஒரு ரெண்டு மூணு மாதம் சனியாக இருக்கும்ண்ணே.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
இப்போ வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
என்ன காரணம் என்னது வேலையாடு வாங்குறீங்க? நாட்டாடு வாங்கலாம், பல்லையாடு வாங்கலாம்,
இது ஒரு ரெண்டு குட்டி போட்டாலும் நல்லா நல்லா நீட்டு பக்கம் வளரும்னு நினச்சிங்களா?
டக்குன்னு வருமானத்தை பார்த்துக்கலாம், நாளாகாது.
ஆமாம் ஆமாம்.
கால் போடணும், கால் போட்டு தான் மேயுங்க, மற்ற இடத்துல மேயாதுங்க. எப்படி?
இல்லை, கால் போட்டு மேய நம்ம கெட்டில் போட்டு மேயலாம், தீ- தீவனம் வச்சு வளர்க்கலாம். ஆமாம், தோட்டம் கிடக்குண்ணாச்சி.
எத்தனை ஏக்கர் கணக்கு தோட்டலாம்
நம்மகிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் கிடக்கும். தோட்டத்தில் நட்டுருக்கு, ஆட்டோலுக்கு தீவனம் போட்டிருக்கு.
போட்டிருக்கீங்களா? என்ன தீவனம் அண்ணாச்சி போட்டிருக்கீங்க? எது நல்லா இருக்கும் பெஸ்டா?
அகத்தி தான் போட்டிருக்கோம் நாங்கள்.
அகத்தி நம்ம ஏரியா நல்லா வருதா? நல்லா இருக்கு.
ஆ, வருதுண்ணாச்சி.
இது வயசுல எப்படி பல்லுகள்லாம்?
இது ஆறு புல்லுண்ணே.
ஆறு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம் இதை?
இது இன்னொரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னைக்கு வேலையாடுலாம் எப்படி வந்திருக்கு? வேலையாடு கொடியாடு எப்படி?
இன்னைக்கு ஆடு வரது கம்மி தானே.
உங்க மதிப்பு இது எவ்வளவு? கரெக்டா பன்னெண்டு தானே? சரி தானே?
இது இப்போ இப்போ வாங்கிருக்கு பதினோரு ரூபான்னு வாங்கியிருக்கேண்ணாச்சி.
பதினோரு ரூபான்னு வாங்கிருக்கேன். பதினோரு ரூபா சரியான மதிப்பு தானா?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஆ, சரிதான் சரிதான்.
சரிதான், அவ்வளவு காணும்.
ஆமாம்.
மேல உப்புரணி பொட்டுக்குட்டி எவ்வளவு சொன்னாங்க?
இது பொட்டுக்குட்டி
எப்படி முடிஞ்சு?
பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
நாலு நாலு எட்டு. பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்ல ஏறோ கடிக்கும்.
போல கடிக்க ஆரம்பிச்சுட்டு
ஆமா, இப்பதான் புதுசா பிடிச்சிருக்கு இந்த வருஷத்துல.
இந்த வருஷம் தான் புதுசா ஆரம்பிக்கீங்க. எத்தனை சேர்த்திருக்கீங்க?
இதுதான் ஃபர்ஸ்ட் ஓப்பனே. இதான்
இதான் ஃபர்ஸ்ட் ஓப்பன்னா
சந்தை விலை கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
நாலாயிரம் ரூபா இது விலை கூடயா?
வளர்ப்பு குட்டி அதிகமா தெரியும்.
அந்த குட்டியெல்லாம் பாக்குறது யாரு? மேய்க்கிறது அப்பா தானா? சரி அண்ணாச்சி, வயசு என்னாச்சு?
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு. ஆடு வளர்க்கறது ஆசைனா?
ஆமா.
ரெண்டு இது வந்து பொட்டை.
இது ரெண்டு பெட்டையா?
ஆமா, இது பொட்டை. அது ஏழ அது ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
எது இந்த ரெண்டு ஏழாயிரம் ரூபாய்?
இந்த ரெண்டு ஏழாயிரம் ரூபா.
ரெண்டு வேலையாடு முறி ஏழாயிரம் ரூபாய்னா?
ஆமா, வேலியில கிராஸ்.
சுத்த வேலி இல்ல,
ஆமா, சுத்து வேலி கிடையாது, வேலியில கிராஸ் பொட்டை.
கொடியாடுல கிராஸ்.
ஆமா, இது வந்து அது தெரியும் நம்மளுக்கு.
எப்படி சொல்றீங்க கிராஸ்ன்னு சொல்லி? கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமா, கண்டுபிடிச்சு.
இது வந்து என்ன ரகம்? இது நாட்டாடா?
இது பொட்டை தான், இது நாட்டு
பெட்டைனா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
பேட்டை.
இதுக்குள்ள இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஆ, இருக்கு.
இருக்கு. வீட்டுல எத்தனை அங்க எத்தனை வளர்க்கீங்க?
அங்க ஒரு பத்தெண்ணம் வளர்க்கும்.
பத்து வளர்க்கீங்க. எப்படி மேய்ச்சல்ல போமா வீட்லயே தான் கிடக்குமா?
வீட்லயே மேய்ச்சலுக்கு தான்.
மேய்ச்
செம்புலி குட்டி வாங்கினா வெளியே விட மாட்டோம், வெள்ளாடுனா வெளியே விட்டு.
ஓகே, வெள்ளாடு வெளியே விட்டு தான் ஆகணும். விட்டா தான் அதுக்குள்ள ரிசல்ட் கிடைக்கும்ண்ணே.
கண்டிப்பா. இப்போ வளர்த்து கொடுத்தாதான் நம்மளுக்கு லாபம். குட்டியில வாங்கி உடனே விற்க விற்க முடியாதுல்ல. இப்போ குட்டியில வாங்கி நம்மளுக்கு வளர்த்து கொடுத்தா ஒரு அதுல ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இதெல்லாம்?
ஆறு மாசம்
ஆறு மாசம் வளர்த்து கொடுப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு இது எப்படி போகும் ரேட்டு? ஒரு கணிப்பு
எப்படியும் ஒரு ஒன்பது ரூபா கிட்ட போகும். ஆறு ரூபா ஒன்பது.
ஒன்பது ரூபா பத்து ரூபா ரேஞ்சுக்கு வந்துரும்ண்ணே.
குட்டி போட்டவொடனே போகும். சைடு பிஸ்னஸ் மாதிரி.
அண்ணாச்சி எந்த ஊருக்கு அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்க?
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் தானே? செம்மறி கிடா நயமா இருக்கு. எதுக்காக அண்ணாச்சி? இது ஃபங்க்ஷனா?
வீட் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். பத்தொம்பது ரூபா சொன்னால் பதினஞ்சு ரூபா முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சு ரூபா. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
அது இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ இருக்கும்ண்ணா. வயசுலாம் எப்படி இது?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு.
மணப்படை வீடு.
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்? இது ஒரு ரெண்டு, அது ஒரு ரெண்டு.
மொத்தம் நாலு உருப்படி. அந்த ரெண்டு. ஆமாம்,
இது என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
அது வேலையாடு.
வேலியாடு கொடியாடு.
ஆமாம், அதில் உள்ள குட்டி பதிமூணு ஐநூறு.
இது இதுல உள்ள குட்டி தானா? ரெண்டு சேர்த்து.
ஆமாம், கிடா குட்டி.
குட்டி என்ன குட்டி? கிடா குட்டியா? இது வந்து
பள்ளியாடு.
பள்ளையாடு.
ஆமாம்,
பள்ளையாடுக்கும் வேலையாடுக்கும் எப்படி அண்ணாச்சி வித்தியாசம் கண்டுபிடிச்சிங்க?
அது ஆடு உயரமா தோரணையா இருக்குல்ல.
ஓ, நீளம் இதா உயரம்.
ஆமாம், உயரம் கட்டை.
இது கொஞ்சம் கட்டை. ரெண்டு செனையா இருக்கும்.
ரெண்டு ஜனை நிறச்சனை.
நிற செனையா இருக்குமோ? ஆச்சு.
இது ரெண்டும் பதினாறு ஐநூறு. தரவோட சேர்த்து பதினேழு ஆயிடுச்சு. வீட்டில் ஒரு ஏழு எட்டு ஆடு இருக்கு.
ஒரு பத்தாடு வளர்த்தா ஒரு மாசம் ஒரு பத்து ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
பத்து ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்காதுல்ல?
இல்லைண்ணா.
இல்லை, அந்த அளவுக்கு.
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்ல. இது இது சரியான விலை தான்.
என்னத்துக்கு இன்னைக்கு பரவாயில்ல, சரியான விலை.
எட்டாயிரம் ரூபானா சரியான விலை தானே. பள்ளையாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
பள்ளியாடு வாங்கினா நம்ம அலைய வேண்டாம். வேலையாடுனா பின்னாடி கிடந்து அலையணும், போவோம்.
ஓ, ரொம்ப தூரம் போகும்.
அடுத்த எத்துக்கால் போட்டு மேயும்.
ஓ
ஆனால் அது விலை ஜாஸ்தி சொல்லுவாங்கல்ல, வாங்க முடியாது அந்த அளவுக்கு.
ஓ அப்போ விற்க கொஞ்சம் விலை கூட்டி விற்கலாம்ல?
ஆமாம், விற்கிறத கூட்டி விற்கலாம்.
இது அவ்வளோ ரொம்ப தூரம் போகாதோ?
ரொம்ப தூரம் போகுது அங்கனக்குள்ளே நம்ம ஆளு நின்று அங்கனே நின்றுக்கணும், அப்படியே கிடந்துக்கணும்.
கிடக்க புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே ஒரு பொம்பளையால் கூட வளர்க்கலாம் இதை.
வளர்க்கலாம், வளர்க்க முடியாது.
ஆ, வேலையாட வளர்க்க முடியாதுண்ணே.
அதுக்குன்னு ஒரு ஆள் மெனக்கட்டு வேணும். இதுனா நம்ம வீட்டில் போட்டு போயிடலாம், வேலைக்கு போக முடியாது.
வயசான காலத்துல ரொம்ப தூரம் போக முடியாதுல்ல. அம்பாசமுத்திரம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அம்பாசமுத்திரம் ரெண்டு எண்ணம் வாங்கியிருக்கோம்.
இது ரெண்டு. ஒண்ணு வெள்ளையா பிடிச்சிருக்கேன், ஒண்ணு கருப்பா வாங்கியிருக்கேன்.
இது கண்ணு கருப்பு, அது பொட்டுக்குட்டி.
கண் கருப்பா இது லைட்டா இருக்குன்னா இது பொட்டுக்குட்டி எட்டயபுரம் கிடா குட்டி தான்.
ஆமாம், அது பொட்டுக்குட்டி. ரெண்டு கிடா
இதெல்லாம் எவ்வளவு நாள் என்ன பிளானு?
வளர்த்து விற்கிறது தான் பத்திரி பண்டிகைக்கு.
பக்ரீத்.
ம்
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல இது வரைக்கும்?
வீட்டில் ஏற்கனவே முப்பது இருபத்தஞ்சி குட்டி கிடக்கு.
கிடா குட்டி தான் கொட்டுது.
பூரா பொட்டுக்குட்டி தான். பூரா பொட்டு எட்டயபுரம்.
எட்டயபுரம் குட்டிகள். என்ன காரணம் நினைச்சு எட்டயபுரம் குட்டிகளை விரும்புதீங்க?
அது வந்து சீக்கு வராது.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஆமாம், நாலு வருஷம் ஆடு தான். ஆடு தொழில் கிடையாது, பொட்டைக்குட்டி தான்.
ஆடுதான், வேற தொழில் தெரியாது. பதினெட்டு குட்டி பொட்டை குட்டி தான். கிடாவை தனியா இதை தனியா வளர்க்கீங்களோ?
இல்லை, எல்லாமே குண்ட அடப்புல ஒன்றா தான் கிடக்கும். ஒன்றா கிடக்கும்.
ஒன்ன கிடந்தா
ப பருங்கிடாவை நான் கட்டி போட்டுருவேன். விலை இது இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் தான். ஆனால் பார்த்து தருவாங்க. இன்னும் நிற்கணும் கொஞ்சம்.
நேராக நேரா விலை குறையுதோ?
ம் ரெண்டும் எட்டு ரூபா எட்டு ரூபா சொன்னாங்க சொன்னாங்க.
நாலு நாலு எட்டு
நாங்கள் ஏழு ஐநூறு கொடுத்துருக்கோம்.
ஐநூறுரூவா தான் குறைச்சிங்களா?
ஆமாம், குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
இது மேல குறைக்க முடியலையோ?
நான் இரநூறுவா கேட்டு பார்த்தா தர மாட்டேன்ட்டாங்க.
இது வந்து நீங்க பக்ரீத் சீசன்ல எவ்வளவு வரும் அண்ணாச்சி உங்க கணிப்பு? ஒண்ணு
இது ஒரு ஒம்பது மாதம் வளர்த்தோம்னு வச்சுக்காங்க, எப்படியும் ஒரு பதினஞ்சு ரூபா போகும். ஒம்பது மாதம் என் வீட்டில் இருக்கணும். எப்படி?
அண்ணாச்சி இது விற்கிற கொண்டு வந்தீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
விற்க கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
நல்ல கருத்த குட்டியா இருக்கா இது? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. இது வளர்த்தா கொஞ்சம் நல்லா ஏதாவது கிடைக்குமே.
கொஞ்சம் ஆட்டில் கொஞ்சம் பால் இல்லை இப்போ. ஆமாம் ஆமாம்,
என்ன காரணம் அண்ணாச்சி பால் குறையுதுக்கு காரணம்?
அது இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் மேய்ச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது சென்னையாக இருக்கும்போது கொஞ்சம் தீவனம் இருந்தால் பரவாயில்ல. இது காட்டு மேய்ச்சல் உள்ள ஆடு. இப்போ தான் கொஞ்சம் புல் விழுந்துருக்கு. ஆனால் மழைங்கிறதுனால சரியாக இது மேய மாட்டேங்குது. இப்போ வாயில் புண்ணுலாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் குணப்படுத்திருக்கோம்.
இனிமே பால் வரைக்கும் வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
பால் இருக்க எல்லாம் எல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு, கோதுமை தவிடெல்லாம் வச்சு பார்த்தாச்சு, ஒன்றும் இது இல்லை.
ஆஹ்
இப்போ ஒரு குட்டி ரெண்டு குட்டினா பரவாயில்ல, வீட்டில் இருபது ஆடு இருக்குது. அதனால ரொம்ப பராமரிக்க முடியல முடியல குட்டி கருத்த குட்டி அம்மா
முடியலன்னா இது குட்டி கருத்த குட்டி. இது ஒரு பத்து மாசம் வளர்த்த பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு போமே.
பால் கொடுத்தா நல்லா இதாகும். இல்லை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பால் வாங்கி வச்சாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை வீட்டில்.
அப்படியா?
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது.
அந்த இருபது ஆடை யாரு பராமரிக்கிறா அப்ப நீங்களா?
எங்கள் அப்பா தான் பார்க்காங்க. விவசாயத்தை பார்த்துட்டு அதுவும் பார்க்கறதுனால கொஞ்சம் பராமரிக்க முடியல.
விவசாயத்தை விட இப்ப ஆடு வளர்ப்புல நல்ல வருமானம் வருது இல்ல?
பல தொழில் அவங்க பார்க்கறதுனால காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தாங்கன்னா அதுக்கு முன்னாலே வந்து இந்த பால் வாங்கி வச்சாலும் கொடுக்க வீட்டில் உள்ள பெண்கள் வந்து இது இல்லை, ஒத்துழைப்பு இல்லை, ஒத்துழைப்பு இல்லை.
முடியலன்னா வீட்டோட ஒத்துழைப்பு வேணும்.
இல்லை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? ஒரு ஆடு ஒரு குட்டியும் ரெண்டு சேர்த்துனா
ஆ ஒரு பத்து ரூபா சொல்கிறேன். ஆமாம். இது தலைத்தாடு குட்டி
அப்படியா? இனியும் பெருசாகுமா?
பெருசாக வளரும். மேக்சிமம் தலைத்தாட்டில் பாலே இருக்காது.
எல்லாருக்குமே அப்படிதான் வாய்ப்பு இருக்கும்.
எல்லாம் மேக்சிமம் அப்படிதான் இருக்கும். குட்டி காப்பாற்றுறதே பெரும் கஷ்டம்.
இல்ல இதுக்கு இந்த ஆட்டுக்கு தாய் தோப்பம் எப்படி நல்லா பெருசா பெரிய சைஸா
தாய் வந்து மூணு குட்டி போடக்கூடிய ஆடு. இது பத்து ஈத்து ஈனி இருக்கு, இன்னும் கிடக்கு வீட்டில் உள்ளது.
தாய்?
ஆமாம், அதே வர்க்கத்துன்னு சொல்லி வச்சான். ஒரு சில ஆடுகள் குட்டி காப்பாற்ற மாட்டேங்குது. சரி, அதை வித்துட்டு கிடா குட்டி பிடிச்சி போகலான்னு பார்க்க. செம்மறி குட்டி,
என்ன பொறுத்தளவு அந்த கிடாக்குட்டிய
கிடா குட்டி நல்லா குட்டி தான். வீட்டில் ஒரு மூணு ஆடு ஈனி இருக்கு.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து பராமரிக்க பராமரிக்க முடியலன்னா அதான் பிரச்சனை,
பராமரிக்க முடியல, பராமரிக்க முடியல. ஆமாம் ஆமாம். அதாவது வெள்ளாடு வளர்த்தோம்னா குட்டி தானாக வளர்த்துனா பரவாயில்ல, நம்ம தீவனம் வைப்போம். நம்ம பாலை வாங்கி ஊற்றி வளர்த்தோம்னா அதில் எந்த லாபமே இருக்காது.
நஷ்டம் தானே.
ஆமாம்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எனக்கு மேலச்செவல்
எவ்வளவு உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க அண்ணாச்சி.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஜீரோ ஒம்பது முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு கிடை கிடைக்கும்.
இதே மாதிரி ஆடுகள் உங்கள்கிட்ட கிடைக்கும். இருக்கிறது எல்லாம் என்ன ரகங்கள்?
எல்லாமே கொடியாடு கிராஸில் கிடக்கு.
கொடியாடு கிராஸ்னால ஏதாவது நன்மைகள் உண்டா?
கொடியாடு கிராஸ்னா நல்லா
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா? அதான் கேட்க.
சொல்கிறாங்க. ஆனால் வந்து காட்டு மேய்ச்சலுக்கு தான் லாய்க்கு. வீட்டில் போட்டு வளர்க்கறதுக்கு சரியில்லை. கால் போட்டு தான் மேயும். இப்போ விட்டோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் ஒரு ஓடி போய் தான் அங்கே போய் தான் மேயும்.
பக்கத்தோடி மேயாது கொடியாடுக்கு.
பக்கத்தில் குனிஞ்சு மேயாது.
அப்ப நல்லா போகணும். ஒரு நாள் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போகணும்னா.
கொலை கொப்பு இருந்தால் தான் மேயும். புல் முட்டையெல்லாம் புல் இருந்தாலும் மேயாது.
செம்மறி கிடாவா?
ஆமா ஆமா, கிடா ஏழாயிரம் ரூபா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறோம்.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்குண்ணா என்னைக்கு ஃபங்க்ஷனு?
சண்டே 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 எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
சண்டேனா?
நியாயமா இது அவ்வளோதான், அது ஏழாயிரம் ரூபா வரும்.
கறி மதிப்புகள் எவ்வளவு இருக்கும்? ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ இருக்காதா?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ இருக்கும். பத்து கிலோ ஏழாயிரம் ரூபாய்.
நியாயமா விற்காங்க, பரவாயில்ல. நியாயமா வியாபாரம் பண்றாங்க, நல்லா இதா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ, வெளியே வாங்குறத விட இது குறவு தான்.
மேலப்பாளைய சந்தைங்கிறது ஒரு நியாயமான ரேட்டு, நியாயமா கொடுக்கலாம். அதிகமா ப்ராஃபிட் பாக்குறது இல்லை யாரும்.
வாங்கணும்னா மேலப்பாளையம் சந்தைக்கு வரலாம்.
ஆமா, எல்லா வியாபாரியும் நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
கிடா குட்டியா?
இது ஆடுத பொம்பளை.
ஆடு ஒரு ஆறு மாசம் இருக்குமா?
எத்தனை மாசம் இருக்கும்?
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
மேலச்செவல்.
மேலச்செவல். ரூபா சொல்லி ஏழு ரூபா. கொடியாடு ரகங்கள்னா
இது வந்து நல்ல பொட்டுக்குட்டி ரகம் தான்.
கொஞ்சம் கலர் குறவா இருக்கும்.
ஆ ஆமாம், அது என்ன இப்போ பியூர் ஒயிட்டாக இருக்குது. இது வளர்க்க நல்லா இருக்கும். வீட்டில் வந்து வெள்ளாட்டு குட்டி நிறைய இருக்குது. இது செம்பருட்டி வளர்க்கணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அதனால இது வளர்த்தா கொஞ்சம் சரி நல்லா இருக்கும், அதுக்காண்டி வாங்கியிருக்கு. இது என்ன வளர்க்கணும்னு பார்த்ததுன்னா ஒரு நானூறுரூவா எனக்கு அடிதான். மூவாயிரம் ரூபாய்க்கு கூட போகாது. மூவாயிரத்தி நானூறுரூவா சொன்னாங்க.
ஓ, மூவாயிரத்தி நானூறு.
ஆ மூவாயிரத்தி நானூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கு.
இருக்கு.
இது பால்லாம் கொடுக்காண்ட நல்ல மேயும் இதுவும்.
நல்லா கொலை கடிக்குமா?
ஆ நல்ல கொலை கிடைக்குதுண்ணா.
ஏன் பொட்டுக்குட்டி ரகத்தை தேர்ந்தெடுக்கீங்க?
ஏன்னா செம்பருட்டியில் பொறுத்தளவுக்கு அதான் நல்லா இருக்கும். நல்லா இருக்குன்னா கொஞ்ச நாள் வளர்த்து விற்றாலும் கொஞ்சம் ரேட்டு போகும்.
ஓ, வளர்ச்சியும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி.
ஆ வளர்ச்சி இருக்கு. எதிர்ப்பு சக்தினா இது கொஞ்சம் தாக்கிடலாம். இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இளைஞரா இருக்கீங்களா? இந்த தொழில வந்திருக்கீங்களா? வேற எதுவும் வேலை பாக்கீங்களா?
இளைஞர்னா ஒரு ஆசை, ஒரு ஆசை வேலை. நான் கொத்தனார் வேலை பார்க்கேன். இது ஒரு வீட்டில் போட்டு அப்படியே சைடு இதில் வளர்க்கலான்னு ஒரு ஆசை. சின்ன முளக்கரைப்பட்டி கொத்தனார் செய்யலாம்னு அப்படின்னு இல்லை.
வளர்க்கலாம்.
வீட்டில் வந்து வீட்டம்மா வந்து வேலைக்கு போக மாட்டாங்க.
அதனால அவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும்னா வீட்டில் அவங்க குழந்தையும் பார்த்துக்கிட்டு இதை வளர்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம பார்க்க முடியாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த மிச்சம் மிச்சம் ஏதாட்டும் வர்றதை வச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பெ- பெருகு பெருகுன பிறகு வேற இடம் வாங்கி செட்டு போட்டு இருக்கலாம், வளர்க்கலாம்.
இப்ப இட வசதி இருக்கா அண்ணாச்சி?
இப்போதைக்கு இருக்கு, எனக்கு போதுமான அளவு இருக்கு.
இருக்கு. இப்ப ஒரு பத்து குட்டி இருபது குட்டி மேய்ச்சல் போகாம இது வீட்டுலயே தான் கிடக்கும்.
அதனால போதும். ஆ இது போதும். வீட்டிலே தான். கொஞ்சம் பெ- பெருசா டெவலப் ஆன பிறகு தான் மேய்ச்சல் ஒரு ஆளுக்கு இன்னும் இதுக்குன்னு போடணும்ல, மாதிரி தனியான பார்க்க முடியாது. இதை ஒத்தையில ஆ இதை இதை பெரிய அளவு நல்லா பண்ணலாம்.
பெரிய லெவல்ல பண்ணலாம்னு ஆசை. பண்ணலாம்.
ஆ இது பண்ணலாம்.
இது பத்மநாபமங்கலம் கிராமத்துக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல வழக்குக்கு வாங்கிட்டு போறேன்.
எத்தனை குட்டி?
ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறேன்.
இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமா, இது ரெண்டாயிரத்தி முந்நூறு.
இது ரெண்டாயிரத்தி முந்நூறு. இது ரெண்டாயிரம்.
அது ரெண்டாயிரம்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? இது ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கிடா குட்டி. ஆமா.
ஓகே, கருப்புல என்ன ஸ்பெஷல்? கருப்பு வாங்கியிருக்கீங்களா ஒண்ணு?
அது வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு அந்த கலரை வாங்கிட்டு போறோம்.
புதுசா வளர்க்கீங்களா ஏற்கனவே வளர்த்துட்டு?
ஏற்கனவே வளர்த்துருக்கோம். இது மேல வீட்டை வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போறோம்.
இதுக்கு எதுவும் பால்லாம் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இது பால் மறந்த குட்டி தான்.
இது கொஞ்சம் பொடி சேர்ந்த மாதிரி இருக்கா?
இல்ல கொஞ்சம் ரெண்டு ஒரு பத்து நாளைக்கு பால் கொடுக்கணும். பால் மறந்த குட்டி தான்.
ஒரு ரெட்டியார்பட்டி பக்கத்துல ஆலங்குளம். என்ன ரகமா இது?
பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
மூணு ரூபா சொன்னாங்க, ஆயிரத்தி எண்ணூறு முடிஞ்சிருக்கு.
ஆயிரத்தி எண்ணூறு பரவாயில்லையே, ஆயிரத்தி இருநூறு ரூபா குறைச்சிருக்கீங்களா? திறமையா தான் வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம்?
ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
ஆமா, கொண்டு போய் கொடுக்கணும்.
ஒரு மாசம் கொடுக்கணும்னா பாலுக்கு என்ன பண்ணுவீங்க? மாடு
வீட்டுல மாடு இருக்கு, அதனால கொடுத்துக்கிடுவோம்.
பால் பிரச்சனை இல்ல.
ஆமா.
எத்தனை குட்டி கிடக்கு பொட்டு குட்டி வீட்டுல?
இதப்போ இதுக்கு வாங்கிட்டு கொடுத்தாச்சு, ஏன் அடுத்து வாங்கி.
ரெட்டியார் பெட்டி. இது என்ன ரகங்கள் இது ஆக்சுவலா?
நாட்டாடு.
நாட்டாடு தான், கொடியாடு இல்ல. ரெண்டுமே சென்னையாடு. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
பதினாலு சொன்னாங்க, பன்னெண்டு.
பன்னிரெண்டு ரூபா, பன்னெண்டாயிரம். பல்லுல எப்படி இருக்கு வயசுல?
பல்லுலாம் நாளைக்கு இருக்கும்.
ஏழு ஆடு இருக்கு, இதோட சேர்த்து ஒன்பது. ஓகே, ஏழு ஆடுல ஏதாவது லாபமும் கிடைக்குதா ஆடு வளர்ப்புல?
இப்போ தான் வாங்கியிருக்கேன்.
புதுசா வளர்க்கீங்களா? கங்கனாங்குளம். எத்தனை குட்டி? ரெண்டா?
ரெண்டு குட்டி. இப்ப இது சொன்னாங்க மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
இது
இது நாலுன்னா மூணு.
மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபாய்.
எத்தனை வருஷமா நீங்க ஆடு வளர்க்கீங்க?
ஒரு அஞ்சாறு வருஷம் வளர்க்குறோம். இது ரகத்தோட டீட்டெயில் எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு
தெரியல. ஓகே, எல்லாம் நாட்டாடு தானே?
ஆமா. அப்போ ஒரு எட்டு ஆடு வச்சிருக்கோம், ரெண்டோட பத்தாச்சு.
யார் மேய்க்கிறீங்களா?
வீட்டுல மேய்ச்சிக்குவாங்க, ஷேர் பண்ணி மேய்ச்சிக்குவோம்.
ஓ, மாத்தி மாத்தி மேய்ச்சி விட்டீங்க.
நம்ம நான் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருவாய் இருக்குதுல. பார்ட் டைமா பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருவாய் இருக்கு.
ஏனோ தானே பார்த்தா அதுக்குள்ள வருமானம் தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டு குட்டி. இது என்ன வெள்ளாடா? இது இந்த மாதிரி தானா? வெள்ளாடு மாதிரியே இருக்கா பாக்குறதுக்கு.
நாலாயிரம் ரூபா சொன்னாப்புல, மூவாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு சேர்த்து ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம். ஓகே, இதெல்லாம் என்ன பிளான்ல வளர்ப்பீங்க? எப்படி எவ்வளவு நாள் வளர்த்து?
இது வளர்த்து என்ன குருவா கொடுப்போம்.
பக்ரீத்துக்கா? பக்ரீத்துக்கு வளர்ந்துருமா அண்ணாச்சி? ரொம்ப பொடிசா இருக்கா?
அதெல்லாம் வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். என்ன ரகங்கள்?
அந்த இதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்திருக்கீங்களா? இதான்
இப்பதான் முத முத வாங்குறோம்.
இட வசதி எல்லாம் இருக்கு, ஆடு கீடு போட வைக்கலாம்.
இந்த வீடு நம்ம வீட்டு வீட்டு பக்கத்துல இடம் இருக்கு.
ஏற்கனவே உங்க பக்கத்துல வட்டிலாம் வளர்க்காங்களா ஆடு?
ரேட்டு தான் அதிகமா இருக்கு,
விலை கூட. இதோட மதிப்பு அப்ப நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தீங்க? இது இது ரெண்டும் சேர்த்து
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா நான் அப்படி எதிர்பார்த்தேன். ரேட்டு அதிகமா இருக்கு.
ஐநூறு ஆயிரம் ரூபா கூட்டிட்டுண்ணே. இதெல்லாம் எதுக்காக போகுது அண்ணாச்சி?
அறுப்புக்கு. அறுப்புக்கு.
அறுப்புக்கு. ஓகே, எல்லாம் கிடா குட்டி தானா?
ரெண்டு கிடாய் ஒரு ரெண்டு குறால்.
ரெண்டு புருவை.
எந்த ஊருக்கு?
தாழையூத்து.
தாழையூத்து. கடைக்கா ஃபங்க்ஷனுக்கா?
கடைக்கு தான், வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு தானே. வியாபாரத்துக்குன்னா ரொம்ப பெருசா பிடிக்க கூடாதோ?
இதுனா இளங்கறி வெந்து போகும்.
ஈஸியா இருக்கும் மக்களுக்கு. முத்துனா வாங்க மாட்டேங்க, விரும்ப மாட்டேங்காங்கண்ணா.
இருபத்தாறாயிரம் ரூபா.
நாலும் சேர்த்து இருபத்தாறாயிரம்.
ஆமா.
உங்களுக்கு இப்ப பிடிக்க ஆரம்பிச்சிங்களா?
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு நாலு இருக்கு.
நாலு இருக்குண்ணா. இருபத்தாறாயிரம் மொத்தம் எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? எல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
நாலும் சேர்த்து முப்பத்தஞ்சு கிலோ. வெள்ளாடு தான் வேணுமா? செம்மறி மக்கள் விரும்பல.
வெள்ளாடு தான், செம்மறி வாங்க மாட்டேன்.
உங்க ஏரியால வெள்ளாடு தான் விரும்புறாங்கண்ணா.
ஆமா ஆமா.
எல்லாமே ஒரு வயசுக்கு கீழே தானா?
ஆமா, பல் போடல.
பல் போடாம உள்ளதான் ஒரு விசில்ல வெந்துரும்.
ஆமா.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இதெல்லாம்?
நாட்டாடு. நாட்டாடு
நாட்டாடு. நாட்டாடு தான் விரும்புதாங்களா?
ஆமா, நாட்டாடு தான் அறுப்பேன்.
ஒரு கிலோ கறியெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி?
எண்ணூறு.
எண்ணூறு ரூபாண்ணா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
வீட்டுக்கு ஒரு பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கா?
ஃபங்க்ஷன். ஏன்னா பொங்கல் வருதா அண்ணா, அதனால பயங்கர ரேட் இருக்கு. ஆனா கடை நிறைய வந்திருக்கு. ஆனா ரேட்டு ஜாஸ்தி தான் நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு.
ஆனா தர மாட்டேங்கிறாங்கல்ல. பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு மேல தரவே மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? இது எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல? எவ்வளவு குறைச்சிங்க?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ரூபா தந்தாங்க.
ஒன்பதாயிரம் ரூபா.
அதே மூணு தடவை நான் சுத்தி சுத்தி போய் கேட்டேன்.
எத்தனை கிலோ கறி இருக்குது இதுல?
எனக்கு பார்க்க ஒரு ஒன்பது பத்து கிலோ இருக்கும்.
பத்து கிலோ இருக்கும்ண்ணா. மேலப்பாளையம் தானே. ஃபங்க்ஷன் என்னைக்கு? இன்னைக்கா நாளைக்கா?
இன்னைக்கு தான்.
இன்னைக்கு
மேலப்பாளையம் தான். எட்டு ரூபா கிராயும் சொன்னாங்கண்ணே, ஏழு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஏழாயிரம் ரூபா. என்ன ரகங்கள் இது?
இது நாட்டாடு தான்.
நாட்டாடு தான்.
ஆமா.
ஓகே. கொடியாடு வேலையாடு மகள் அது இல்ல?
அப்படிலாம் இல்ல, பல்லாடு தான்.
ஆடு எதுவும் சென்னையா இருக்கா?
ஆ, இளஞ்சனை.
இளஞ்சனை தான். கிடா குட்டி தான் வாங்குவாங்க. நீங்க பெட்டையாடு வாங்கியிருக்கீங்களா? இடம் வசதி இருக்கா?
ஆமாண்ணா, வளர்க்க தானே.
ஆடு வளர்த்து அனுபவம் உண்டுங்களா?
கொஞ்சம் அனுபவத்துல தான் வாங்கிட்டு போறோம். நமக்கு ஒரு ரெண்டு குட்டி எடுத்து இதாக்கணும் தான் ஆசை.
உற்பத்தி பண்ணலாம்.
உற்பத்தி பண்ணதான்.
கலர் நல்ல செவல் கலர்ண்ணே.
நல்ல செவலண்ணே.
செனை எத்தனை மாசம் ஏதாவது சொன்னாங்களா இல்லையா?
ஒரு ரெண்டு மாசம் செனை தான் இருக்கும்.
ரெண்டு மாசம், இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்குண்ணே.
நம்மகிட்ட ஒரு பத்து ஆடு இருக்குண்ணே.
பந்தய கோழி எல்லாம் கிடக்கலாம்.
ஆமா.
அதாவது பொடி குட்டியா இருக்கா? எதுக்கு?
ஆயிரம் ரூபா கொடுக்க முடியாது.
ஆயிரம் ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமா.
என்ன குட்டி இது? பிளாவ பட்டையா?
கிடாய்.
எந்த ஊர்ல உள்ளது?
இது கைத்தாறு. கைத்தாறு பக்கம்.
மூவாயிரம்.
என்ன ரகம் இது?
வேலையாட்டம் குட்டி.
வேலையாட்டு முறி. ஓகே, நல்ல நீள வாழலாம் இருக்கா?
ஆமா, நல்லா இருக்கு. அவங்க நாலு ரூபா சொன்னாங்க.
நாலு ரூபா சொல்லி முடிஞ்சது மூணு ரூபா.
மூணு ரூபா.
கிடாவா பெட்டையா?
கிடாமரி.
கிடாமரி.